அட்வென்ட் கிறிஸ்துவ திருச்சபை, பழைய பல்லாவரம் கிறிஸ்துவ பக்தி முயற்சி சங்கம் நடத்தும் 21ஆம் ஆண்டு அற்புத சுகமளிக்கும் நற்செய்தி கூட்டங்கள். நாள் அக்டோபர் 18, 19, 20, வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் தினமும் மாலை 6 மணிக்கு. இடம் அட்வென்ட் கிறிஸ்துவ திருச்சபை வளாகம், நடேசன் சாலை, பழைய பல்லாவரம், சென்னை 600117. தலைமை ரெவரண்ட் RD YONO Gnanakumaran, வட்டார போதகர், FOC செயலாளர், அட்வென்ட் கிறிஸ்துவ மகாசபை. சிறப்பு தேவ செய்தியாளர்கள். அக்டோபர் 18 வெள்ளிக்கிழமை Evangelist Sham Prasad, Hosanna TV and JNC Ministry. October 19 சனிக்கிழமை ரெவரண்ட் ஐ ஸ்டான்லி, ஜாக்மஸ் மினிஸ்ட்ரீஸ். அக்டோபர் 20 ஞாயிற்றுக்கிழமை Pastor L Luca Sekar, Revival Ministries, Chennai. கீபாமோஸ் சங்க வாலிப பிள்ளைகள் நடத்தும் இசை பாடல் குழு மற்றும் சிறப்பு ஆராதனை. அனல் மூட்டும் செய்திகள், வியாதிகள் குணமடைய, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற உங்களுக்காக விசேஷித்த ஜெபம் ஏறெடுக்கப்படும். அனைவரும் சபை பாகுபாடின்றி ஜெபத்துடன் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கிறோம்.